Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு சிம்பிள் டிசைன் எப்படி கேன்வாஸில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லரிங் ஷாப்பில் சுடிதார் கேன்வாஸ்ன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். மீட்டர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். கேன்வாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஷைனிங்காக இருக்கும், ஒரு சைடு வந்து ரஃப்பாக இருக்கும். ரஃப்பாக இருக்கிற சைடு தான் வந்து டிசைன் பண்ணணும். எந்த நெக் டிசைன் டிசைன் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து கிராஸாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கிராஸாக எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிங்கன்னா ஒன் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வந்துடும், ரொம்ப டீப்பாக போயிடும். நீங்கள் மார்க் பண்ணும்போது ஷோல்டருக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு சேர்த்து ஹாஃப் இன்ச் வந்து ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. உங்களோட நெக் டெப்த் வந்து செவன் இன்ச்சஸ் இருக்குது அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் ஆட் பண்ணி செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நெக் வித் வந்து நான் த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் தான். அதுக்குள்ளே வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. எப்போவுமே அந்த பாக்ஸ்குள்ளே தான் டிசைன் பண்ணணும், பாக்ஸ்க்கு வெளியில் போகக்கூடாது. அப்படி வெளியில் போச்சுன்னா ரொம்ப அகலமாக போயிடும். கீழேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சு கர்வ் மாதிரி கொடுத்துக்கோங்க. எனது வந்து ஸ்வீட் ஹார்ட்டு. இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்குறது எப்படின்னு நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து கர்வியராக கொடுக்குறது. நீங்கள் அவுட்லைன் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஸ்வீட் ஹார்ட் டிசைனே வந்து முக்கால் இன்ச்சுக்கு அப்படி இல்லைன்னா ஒன் இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி டிசைன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ரவுண்டே கொடுத்து கட் பண்ணிக்கலாம் கேன்வாஸை. இது வந்து உள்பக்கமாக போயிடும், ராங் சைடு போயிடும் கேன்வாஸ். அதனால் வந்து நீங்கள் வெளியிலே இந்த மாதிரி அவுட்லைனும் நீங்கள் ரவுண்டாகவே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே ஷேப்புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னர் டிசைன் வந்து கட் பண்ணுற மாதிரியே அவுட்டர் டிசைனு கட் பண்ணி நம்ம கேன்வாஸில் கட் பண்ணி கான்ட்ராஸ்ட் கலர் கிளாத்தில் வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு நீங்கள் டிசைனாகவே பண்ணலாம். இது வந்து ஒரு நெக்லைன். இன்னொரு நெக்லைன் வந்து பாட் டிசைன் வந்து நான் கட் பண்ண போகிறேன். சேம் அதே மாதிரி ஃபோல்டர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க, நெக் வித் மார்க் பண்ணிக்கோங்க, நெக் டெப்த் எவ்வளோன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் போட்டுக்கோங்க. எப்போவுமே பாக்ஸ்குள்ளே தான் மார்க் பண்ணி டிசைன் பண்ணணும். அதுக்கப்புறம் மேலேருந்து ஒரு த்ரீ இன்ச்சுக்கு இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து நெக் டிசைன் கொடுங்க. பாட் அப்படிங்கும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து உள்ளே வரணும், அதுக்கப்புறம் தான் வெளியில் வரணும். ஃபஸ்ட்டு த்ரீ இல்லைனா three point five inches mark பண்ணிவிட்டு அதுலேருந்து உள்ளே ஒரு கால் இன்ச் வரணும். பாருங்கள் நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த மார்க்கிங்லேயே வந்து உள்ளே வந்து ஒரு கால் இன்ச் வரணும். அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் போயிடணும். வெளியில் போயிட்டு கீழே வந்து அப்படியே ரவுண்டாக வந்துடணும். நீங்கள் சேம் அதே ஷேப்புக்கே வந்து நீங்கள் அவுட்லைனும் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், அப்படி இல்லையா ரவுண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இன்னர் டிசைன் மட்டும்தான் டிசைன் பண்ண போகிறோம். அவுட்டர் டிசைன் வந்து உள்ளே ராங் சைடு போயிடும், அது வந்து தெரியாது. இப்போ வந்து நெக் டிசைன் வந்து கட் பண்ணிடலாம் கேன்வாஸில். ஃபஸ்ட்டு வந்து அவுட்டர் டிசைன் வந்து கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னர் டிசைன் கட் பண்ணலாம்.
சென்டர் நாச் போட்டுக்கோங்க. உங்களோட நெக் வித் எந்த இடத்துல இருக்கோ அதுவும் நாச் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம டைரெக்டாக ஃபேப்ரிக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இன்னர் டிசைன் வந்து கட் பண்ணுங்கள். இன்னர் டிசைன் கட் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடாதீங்க. மேலே ஒரு ஹாஃப் இன்ச் லைன் போட்டிருக்கேன்ல ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக, அது வரைக்கும் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணும்போது நம்மளால் அயன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக் வித் வந்து எவ்வளோன்னு கரெக்டாக தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் நெக் அகலமாகவும் போயிடும் ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஹாஃப் இன்ச் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து ஷைனிங் சைடு வந்து ஃபேப்ரிக்கை பார்த்த மாதிரி வைக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கணும். அப்புறம் ரஃப்பில் தான் வந்து டிசைன் பண்ணியிருப்போம். அதுக்கு மே அது வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஷைனிங்காக இருக்கிறது வந்து ஃபேப்ரிக்கை பார்த்த மாதிரி ஃபேஸ் பண்ணி அயன் பண்ணணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. சேம் இதே மாதிரி இந்த டிசைனும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறது பொறுமையாக கட் பண்ணுங்கள். அவுட்லைன் அவுட்டர் டிசைன் இருக்குல்ல, அதாவது இன்னர் டிசைன்லேருந்து அவுட்டர் டிசைனுக்கு ஒரு ஒன் இன்ச்சு முக்கால் இன்ச் நம்ம விட்டு கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த மாதிரி விடும்போது ரொம்ப ப்ராட் கொடுக்க வேண்டாம். டூ இன்ச்செல்லாம் கொடுத்துறாதீங்க. முக்கால் இன்ச் இல்லைனா ஒன் இன்ச், இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் இருந்தால் போதும். அதுக்கு அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா ப்ராட்னஸ் வந்து ரொம்ப பெருசாக தெரியும். நெக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ இன்னர் டிசைன் வந்து கட் பண்ணுங்கள். இன்னர் டிசைனுக்கு அவுட்டர் டிசைனுக்கு முக்கால் இன்ச் இருந்தால் போதும். மேலே இதே மாதிரி ஹாஃப் இன்ச் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணியாச்சு. ரெண்டு நெக்லைனுமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த நெக்லைன் நீங்கள் டிசைன் பண்ணாலுமே நீங்கள் வந்து அயன் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா லைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து அயன் பண்ணுங்கள். மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து அயன் பண்ணாதீங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்காக இருக்கும், பூனமாக இருக்கும், ஜார்ஜெட்டாக இருக்கும், காட்டனாக இருக்கும், எது வேணால் இருக்கும். பட் நீங்கள் இந்த கேன்வாஸை வச்சு அயன் பண்ணும்போது நீங்கள் வந்து லைனிங் ஃபேப்ரிக் என்ன எடுக்கிறீங்களோ அதே ம அதே கிளாத்தை வச்சு அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன் கொடுத்தாலுமே ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். சில டைம் வந்து நீங்கள் வேறு ஏதாவது கிளாத் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக ஷேப்ஸ் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த கேன்வாஸ் வந்து லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சு அயன் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. ஷைனிங்காக இருக்கிறது வந்து ஃபேப்ரிக் பார்த்த மாதிரி இருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கணும். நம்ம டிசைன் பண்ணோம்ல அது வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போது நான் ஃபேப்ரிக்கோட லைனிங் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். எடுத்து கேன்வாஸ் வச்சு அதே மாதிரி ரெண்டு பீஸ் வந்து நான் கட் பண்ண போகிறேன். சும்மா வச்சு எந்த அளவுக்கு கிளாத் வேணும் அப்படிங்கிற கட் பண்ண போகிறேன். நமக்கு கேன்வாஸை விட ஒரு முக்கால் இன்ச் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து நீங்கள் முக்கால் இன்ச் இல்லை அரை இன்ச் அதிகமாக எடுத்தால் போதும், எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டிச் பண்ணுறக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஏன் ரஃப்பாக இருக்கிற சைடு அயன் பண்ண பண்ணுறோம், ஷைனிங்காக இருக்கிறது வந்து ஃபேஸ் பண்ணி கிளாத் ஃபேஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து கிளாத்தை ஃபேஸ் பண்ணி வைக்கும்போது மேலே ரஃப்பாக இருக்கிற சைடு வந்து நம்ம அயன் பண்ணோம் அப்படின்னா ஷைனிங்காக இருக்கிற சைடு வந்து கிளாத்தை வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். பாருங்கள், நான் வைக்கிறேன் பாருங்கள். அடியில் வந்து கிளாத்தை வச்சு கிளாத் மேலே வைக்கிறது வந்து ஷைனிங்காக இருக்கிறது, இப்போ மேலே இருக்கிறது வந்து ரஃப்பாக இருக்கிறது. நீங்கள் இன்கேஸ் திருப்பி ஷைனிங்காக இருக்கிறது மேலே வச்சுட்டு ரஃப்பாக இருக்கிறது வந்து ஃபேப்ரிக் மேலே வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அயன் பண்ணும்போது ஷைனிங்காக இருக்கிற சைடு வந்து உருகிரும். அப்போ கேன்வாஸோட மெஷர்மெண்ட்டு சேஞ்ச் ஆயிரும், கேன்வாஸும் உருகி கட்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கேன்வாஸ் வந்து ஷைனிங்காக இருக்கிறது வந்து ஃபேப்ரிக் பார்த்த மாதிரி வைக்கணும். மேலே வந்து ரஃப்பாக இருக்கணும். ரஃப்பாக இருக்கிற சைடு அயன் பண்ணால் தான் நம்ம அடியில் இருக்கிற கிரிப்னஸ் வந்து நல்லா வந்து கிளாத்தை பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அயன் பண்ணுறது கரெக்டாக வந்து க்ரிப்பாக பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி தான் அயன் பண்ணணும். இதுதான் வந்து கரெக்ட் மெத்தட். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணும்போது ஹீட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து ரஃப் கிளாத்தில் வச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைரெக்ட் மெயின் கிளாத்துக்கு நீங்கள் போங்க. இந்த ரெண்டு நெக் டிசைனுமே பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கட் பண்ணுறது. நான் போகிற வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பபாய்.